Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய மருத்துவத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்திட்டே இருக்குது. பல பேர் நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், வெளியில் சொல்ல கொஞ்சம் சங்கடப்படுற பல மருத்துவங்களுக்கு நீங்கள் நாசுக்கான விதத்தில் விஷயங்களை தெளிவாகவும் புரியும்படியும் சொல்கிறீங்க, மருத்துவங்களை சொல்கிறீங்க. அதை நாம் பயன்படுத்தும் பொழுது அற்புதமான பலன்களை அடையிறோம் அப்படின்ட்டு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. சொல்கிற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லா விஷயங்களிலுமே நாகரீகம் அப்படிங்கிறது முக்கியம். அதனுடைய காரணம் கருதி தான் வீடியோஸ் எல்லாமே எதையுமே ஓப்பனாக சொல்லாமல் புரியவங்களுக்கு புரியும் அந்த மாதிரி தான் நாம் உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? நாகரீகமான வழியில தான் உருவாக்கியிருக்கோம். புரியவங்களுக்கு கரெக்டாக புரியும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நாம் பல தகவலோட சேர்த்து ஒரு 10 நிமிடம் இந்த முத்துரையை நீங்கள் போட்டிங்கனாவே நீண்ட நேரம் உங்களோட துணையோட விளையாடலாம். அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு கில்லி மாதிரி இருப்பீங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல பேர் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் சித்த மருந்துகள் கூட சொல்கிறீங்க, சைட் எஃபெக்ட் இல்லைங்கிறீங்க, பயன்படுத்துங்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த மருந்து மாத்திரைகளினுடைய உதவியும் இல்லாமல் நீண்ட நேரம் விளையாடுவதற்கு ஏதாவது சூட்சுமமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த டைமில் தான் இந்த முத்திரைகள் அப்படிங்கிற விஷயம் உள்ள வருது. முத்திரை அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய கை விரல்களை ஒன்றோடு ஒன்று இணைக்கும் பொழுதும் அல்லது சில இடங்களை அது தொடும் பொழுதும் ஏற்படுற அந்த ஒரு ஃபீல் நம்மளுடைய உடல்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முத்திரை இருக்கு. அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த முத்திரைகளோட சம்மந்தப்பட்டதா. ஒரு இடத்த அதிகமான அளவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. அதிகம்னு சொல்றது பார்த்தீங்கன்னா அளவுகள் இருக்கு. அது மருத்துவர்களுக்கு தெரியும் எந்த அளவுகளில் கொடுக்கணுன்ட்டு. அந்த ப்ரெஷர் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில கொடுக்கும் பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீரும். இது தலைவலி, கைவலி, கால்வலி, காய்ச்சல், இருமல், சளி, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே வேலை செய்யும். இது இல்லாம மிக பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இருக்கிறது அவங்களுடைய துணையோட நீண்ட நேரம் விளையாட முடியல, அந்த விஷயத்தில் நான் ரொம்ப சோர்வடைஞ்சிட்றேன், சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சிருது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த சீக்கிரட்டை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கே கூட செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு 5 நாள் செய்யுங்க, 10 நாள் செய்யுங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இன்றைக்கே ரிசல்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அற்புதமான ரிசல்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சரியா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பேர் தான் sin muthirai அப்படிங்கிறது இதனோட பேர் sin muthirai. அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், ரெண்டு விரல்களினுடைய நுனியும் சேர்த்த மாதிரி வச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். மற்ற விரல்களை விரித்த நிலையில் வச்சுக்கணும். உள்ளங்கை வானத்தை பார்த்த மாதிரி வைக்கணும். இதுக்கு பேர் தான் sin muthirai அப்படிங்கிறது. இந்த முத்திரையை ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் போடணும். சுவாசத்தை சீர்படுத்தணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இந்த சுவாசத்தை சீர்படுத்துங்க இந்த முத்திரையை போட்டு. இது ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, அதாவது 15 நிமிஷங்கிறதே அதிகம் தான், 5லேருந்து 10 நிமிஷமே கரெக்டாக இருக்கும். மூச்சை சீர்படுத்தி இந்த sin முத்திரையை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடனே உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ரத்த ஓட்டம் அதிகரித்தது அப்படின்னாலே நீங்கள் அந்த விஷயத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக தயாராகிடுவீங்க. நீங்கள் வந்து கடைக்கு போகணும், அந்த மருந்து வாங்கணும், இந்த மருந்தை வாங்கணும், பக்க விளைவுகளை வாங்கணும் அப்படிங்கிற கவலையே வேண்டாம். எந்த விதமான மருந்துகளினுடைய துணையும் இல்லாமல் இந்த முத்திரையை நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க, உங்களுடைய துணையோடு நீங்கள் வந்து விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த முத்திரையை நீங்கள் போட்டிங்கனாவே போதும். நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னா, ரத்த ஓட்டத்தை ஃபஸ்ட்டு அதிகரிக்குது. ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மூலமாகவும் உடல் சூடை கண்ட்ரோல் பண்ணுற மூலமாகவும் மன பதட்டத்தை குறைக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிக நேர விளையாட்டு ஏற்படுது. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், நம்மளுடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுடைய உடம்பினுடைய பங்கு 80% அந்த விஷயத்துக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. 80ல் சில ஆண்கள் வந்து அதுதான் முக்கியம், உடல்தான் முக்கியம் அந்த விஷயத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது முற்றிலும் தவறு. 100% மனம்தான் அங்கு வேலை செய்யும். சொல்லப்போனால் 99% மனம் வேலை செய்யும். அந்த 1% தான் உடல் வேலை செய்யும். மனதில் நீங்கள் ஒரு திடமான ஒரு மனதோடு இல்லை, என்னால் முடியாது, என்னால் இது செய்ய முடியாது, என்னால் கரெக்டாக ஈடுபட முடியாது அப்படின்னுட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நீண்ட நேரம் நிச்சயமாலும் இருக்கவே முடியாது. விளையாட்டும் சீக்கிரமாக முடிந்துவிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நம்பணும், என்னால் அதிக நேரம் ஈடுபட முடியும், விளையாட முடியும் அப்படின்னுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு திடமான மைண்டோட இருக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்கு உங்களுடைய துணை வரணும்னா உங்களுடைய எதிர் பார்ட்னரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், உங்களுக்கான பூஸ்ட் கொடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறது, பேசிக்கோங்க. விளையாட்டு தொடங்கிறதுக்கு முன்னாடி பேசுங்க. ரெண்டு பேரும் உட்காந்து உனக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்கும், நான் இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய், உனக்கு இது பிடிக்குமா, எனக்கு இது பிடிக்கும்னு பேசி வச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே பரஸ்பரமான மனநிலையோடு ஒத்துழைத்த மனதோடு நீங்கள் தொடங்கினீர்கள் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல ஒரு நீண்ட நேர விளையாட்டு கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான், குளிச்சுட்டு ஈடுபடணும். இது நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம். ஃப்ரெஷ் ஆகிட்டு, அது நீங்கள் சுடுதண்ணியில் குளித்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி. ஏன்னா பல பேர் கேட்குறீங்க சுடுதண்ணியில் தான் குளிக்கணும்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும்னு சொல்கிறாங்க, சுடுதண்ணியில் குளித்தா எதுவுமே ஆகாதுன்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. எந்த நீரில் வேணாலும் நீங்கள் குளிக்கலாம். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வெதுவெதுப்பாக இருக்கிறது சிறப்பு. ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் ரொம்ப ஹீட்டாகவும் இல்லாமல் வெதுவெதுப்பான நீர் வந்து எல்லா மக்களுக்குமே சிறப்பானது. அந்த நீர் எந்த பிரச்சனையுமே உடம்புக்கு பண்ணாது. குளிக்கிற தண்ணிக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெண்டு பேருமே, இப்போ இவங்க மட்டும்தான் ஃப்ரெஷ் ஆகணும், அவங்க வேணாம், அவங்க ஃப்ரெஷ்ஷாக அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி முத்திரைகள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த முத்திரை, இந்த sin muthirai மாதிரி நிறைய முத்திரை இருக்குது. குதிரை முத்திரை இருக்குது, யானை முத்திரை இருக்குது, இந்த மாதிரி நிறைய முத்திரைகள்லாம் நான் சொல்கிறேன். இனிமேல் நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை சொல்லுவோம். இந்த மாதிரி முத்திரைகளை நம்ம போடும்போது ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுறது, நல்ல ஒரு டீப் ரிலாக்ஸ், அந்த ப்ரீத்தை வந்து அந்த சுவாசத்தை நம்ம சீர்படுத்தினோம்னாவே. ஆக்சுவலாக இன்னொரு ஒரு சீக்கிரட்டையும் சொல்கிறேன். என்னங்க ரொம்ப கோடி ரூபா கொடுத்தாலும் ரொம்ப ரகசியமாக வச்சுக்கிட்டு இருந்த சீக்கிரட்டெல்லாம் நான் டக் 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 டக்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சுவாசம் கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா விளையாட்டு நீங்கள் எப்போ நிறுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் நிறுத்துவீங்க. நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பல பேர் என்ன பண்ணுறாங்க, ப்ரீத்தை ஓவராக எடுத்துக்கிறாங்க, ஓவர் ப்ரீத் எடுத்துக்கிறாங்க. இந்த ஓவர் ப்ரீத் என்ன ஆகும்னா சீக்கிரமாக விளையாட்டை முடிய வச்சிரும். சீரான மூச்சு எவ்வளவு நேரம் விளையாண்டாலும் அந்த விளையாட்டை முடிக்க விடாமல் உங்களுக்கு நீண்ட நேரத்தை கொடுக்கும். அதனால தான் நான் பிரீத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த sin muthirai மனப்பதட்டத்தை நீக்கும், மனதினை ரிலாக்ஸ் பண்ணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு நீங்கள் சாப்பிட்டதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம், அசைவம் சாப்பிட்டுட்டு பண்ணலாமா அப்படி இப்படிலாம் நீங்கள் நினைக்க எப்போனாலும் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அடிக்கடி சொல்கிறதா, விடியற் காலையில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.